நான் வந்து பட்டர்ஃப்ளை பார்க் வந்திருக்கேன். உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு தெரியல. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க ட்விங்கிள் வேர்ல்ட் ரோஜா பிரீத்திக்கு எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்க மாமா வந்து டிக்கெட் எடுக்க போயிருக்காரு. டிக்கெட் எடுத்துட்டு வாங்க உள்ள போயிடலாம். இங்க பாத்தீங்களா ஈகிள், வெளிய அழகா ஒரு ஈகிள் வச்சிருந்தாங்க. அது பார்க்க ரியலிஸ்டிக்காவே இருந்தது. என் தம்பி பாத்தீங்களா பக்கத்துல ஓடி வந்து நின்னுக்குன்னா. இப்ப டிக்கெட் வாங்கியாச்சு, வாங்க உள்ள போயிடலாம். உள்ள போக சொல்லி நிறைய கூட்டமா வேற இருந்தது. ஃபுல்லா இன்செக்ட் தான் வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாவும் இருந்தது, அதுவும் ரியலிஸ்டிக்காவும் இருந்தது. நான் அது பக்கத்துல போக சொல்ல என் பக்கத்துலயே அது இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பாத்தீங்கன்னா எவ்வளவு இன்செக்ட் வச்சிருக்காங்க. எல்லா இன்செக்டும் பார்க்கவே பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஹனிபி கூட வச்சிருந்தாங்க. ஆனா இங்க நிறைய இன்செக்ட் இருக்கு. வண்டு கூட வச்சிருந்தாங்க. அது பார்க்க ரியலிஸ்டிக்கா பறக்கிற மாதிரியே இருந்தது. தேள் கூட வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே ரியலாவே இருந்தது. ஹனிபி கூட நிறைய வச்சிருக்காங்க. ஒரு பட்டர்ஃப்ளை மரத்துக்கு மேல இருக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே என்ன அது தொடுற மாதிரியும் நான் அதை தொடுற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நிஜமான பட்டர்ஃப்ளை தொடுற மாதிரியே இருந்துச்சு. அதுவும் பார்க்க அழகா தான் இருந்தது. பட்டர்ஃப்ளையே நிறைய வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு ஒரு ஆங்கிள் வச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்க பியூட்டிஃபுல்லா இருந்தது. தேனி தேன் கூடு கட்டுற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்க அழகா தான் இருந்தது. அங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய வெட்டுக்கிளி யாரோ கீறுற மாதிரியே இருந்தது.
புரிஞ்சிட்டு வந்து.
நான் அதை கையை தொட்டு பார்த்தேன். அதுவும் பார்க்க கியூட்டா தான் இருந்தது. இங்க கூட பாருங்களேன், ஒரு பட்டர்ஃப்ளை வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே இப்ப அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க. ஆஸ்ட்ரிச், மயில், கங்காரு, ஈகிள், crocodile, புலி, மங்கி, டிராகன் கூட வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்தீங்களா, காட்டுக்கோட ராஜா லயன், ஜிராஃபி கூட வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம வெளியில வந்துட்டோம். அனிமல்ஸ், இன்செக்ட், பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ ஃபுல்லா கடைங்களை தான் பார்க்க போறோம். வாங்க சுத்தி பார்க்கலாம். இங்க வளையல், கிளிப், கேர்ள்ஸுக்கான தேவையான ட்ரெஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு டேபிள்ஸ் நோட்டு, டிராயிங் நோட்டு இதெல்லாம் வச்சிருந்தாங்க. நிறையவே கலர் பண்றது அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. ஃபுல்லாவே புக்ஸ் அண்ட் நோட்ஸ், அப்புறம் ரீட் பண்றது அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இயரிங்ஸ், பேண்டு எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. அழகா இருந்துச்சு எல்லாமே. கடையில காஃபி கப் வச்சிருந்தாங்க. அப்புறம் கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. இந்த பாத்தீங்களா எவ்வளோ பெரிய பென்னு, அப்புறமேட்டு ஸ்டிக்கர்ஸு, பாலு, இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு எழுத விளையாட அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. பென்சில் பாக் கூட இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. எல்லாமே சூப்பராகவும் இருந்தது. பென்னு கூட சூப்பர் சூப்பராக வச்சிருந்தாங்க. டிசைன் டிசைனாக வச்சிருந்தாங்க. லைட் பென்னு. கடையில் நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. எது வாங்கலாம்னு சூஸ் கூட பண்ணிட்டு இருந்தேன். லிப்ஸ்டிக் பென்னு காய்ஸ், அது நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வாட்சு, கண்ணாடி, வாட்டர் பாட்டில்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஏ ஜாலி ஜாலி, எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் வந்துட்டோம். எவ்வளோ பெரிய ரங்கநாட்டிலலாம் வச்சுருந்தாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாத்துலயும் போய் விளையாட போறேன். பேய் வீடு கூட வச்சிருந்தாங்க. நான் பேய் வீட்டுக்கு போகல, எனக்கு ரொம்ப பேய்னாலே பயம். சின்ன பசங்க விளையாடுற மாதிரி பிளே ஏரியா ஒன்று வச்சிருந்தாங்க. பால் தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுற மாதிரி, சறுக்கி விளையாடுற மாதிரி வச்சிருந்தாங்க. ஷாப் போனோம். நானும் என் தம்பியும் போனோம். உள்ள போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஜம்பிங் ஹவுஸ் போனோம். நல்லா குதிச்சு குதிச்சு சறுக்கி சறுக்கி விளையாடிட்டு இருந்தோம். மேலே ஏறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் தம்பியும் ஒன்றா சறுக்க போகிறோம்.
ரொம்ப ஜாலியா இருந்தது. இப்போ நம்ம இந்த டிராகனுக்கு போக போறோம். என்னை கூட்டு போல நான் பயங்கரமா அழுதுட்டு இருந்தேன். ஜம்பிங்ல போய் ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அப்படியே தபக்கடின்னு உழுதுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே காமெடியா இருக்கு. எப்படி விளையாடுறான் பாருங்களேன். நான் அடம் பிடிச்சதுனால நானும் என் மாமாவும் அசுர தாலாட்டு விளையாட போனோம். போக போக ஏதோ ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. ரொம்ப மேலே போக சொல்ல நான் பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே அழுதுட்டு மாமா மடி மேலே படுத்துட்டேன். நான் கண்ணே திறக்கல, பயமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஏதோ நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு என்ஜாயா இருக்கும்னு போனா பயமா இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் கத்திருந்தாங்க சொல்லு.
அந்த அசுர தாலாட்டுல மேலே ஏற ஏற எல்லாருமே கத்திட்டு இருந்தாங்க. நானும் அவங்க கூட சேர்ந்து கத்திட்டு இருந்தேன். அது எப்படா முடியும்னு எனக்கு ஒரு தோணுச்சு. அசுர தாலாட்டு விளையாடக்குள்ளே அவன் அடுத்த விளையாட்டுக்கு போயிட்டான். ஸ்விம்மிங் பூலில் ஒரு வண்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு இப்போ நம்ம சைக்கிளில் ஓட்டுவோம்ல, பெடல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கையை வச்சு பெடல் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை வச்சு அவன் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆளாளுக்கு முட்டி முட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக ட்ரெயினில் போயிருந்தோம், அதுவும் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இப்போ நாங்கள் வெளியில வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.